கடந்த காலங்களில் பாரிய கொலைகளை நிகழ்த்திவிட்டு தலைமறைவாகியுள்ளவர்களுக்கு தொடர்ந்தும் சுதந்திரமாக சுற்றித் திரிய இடமளிக்க மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார்.
නොවැම්බර් මාසේ 14 වෙනිදා ශක්තිමත් බලයක් පාර්ලිමේන්තුවේ අපි අත්පත් කරගන්න ඕන. ඒ සියල්ල අපි හරවන්න ඕන, වෙනස් කරන්න ඕන. තව ප්‍රබල දැඩි සමහර විට සමහර අයට රිදෙන තීන්දුව ගන්න ඕන.
இலங்கை அரசியல் களத்தில் ஒருபோதும் வன்முறையாளர்களுக்கு இடமளிக்க மாட்டாது. ஒரு சிலருக்கு வேதனையளிக்கும் தீர்மானங்களும் எடுக்கப்படும். இதற்கு பலமிக்கதொரு பாராளுமன்றம் அவசியமாகிறது. அனுபவமிக்கவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புமாறு கூறுபவர்களும் புதிய முகங்களையே அனுப்ப வேண்டும். ஏனெனில் நாடு எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு பிறகு புதிய திசையில் செல்ல காத்திருக்கின்றது. மேலும் தாஜுதீன் லசந்த எக்னெலிகொடவை கொன்றவர்கள் தேடப்படுகின்றனர். அவர்களால் தொடர்ந்தும் சுதந்திரமாக சுற்றித் திரிய முடியாது. அவர்களை நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்துவோம். அதே நேரம் கடனுதவி அடிப்படையில் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்த இந்தியா தற்போது நன்கொடையின் அடிப்படையில் பல திட்டங்களை முன்னெடுப்பதற்கு இணங்கியுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.